முதலில் வழங்கி கௌரவிக்கப்படும். முதலில் நாம் அழைப்பது
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வு.
நன்றி. முதலில் வழங்கி கௌரவிக்கப்படும். முதலில் நாம் அழைப்பது யாழ்ப்பாணம் செயின்ட் ஜோன்ஸ்
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வு இன்றைய தினம் நடைபெறுகின்றது. இன்றைய இந்த நிகழ்விலே இலங்கை திருநாட்டினுடைய உயர்ச்சிக்காகவும் வளர்ச்சிக்காகவும் கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய சர்வமத தலைவர்களே, இன்றைய நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முப்படை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், விசேடப்படை அதிகாரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலதிக அரசாங்க அதிபர் உள்ளிட்ட மாவட்ட பதவிநிலை உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள், இன்றைய இந்த சுதந்திர தின விழாவிலே அணிவகுப்பு செயற்பாட்டினை மிக சிறப்பாக மேற்கொண்ட பாடசாலை மாணவர்கள், அவர்களை வழிப்படுத்திய ஆசிரியர்கள், கடேட் குழுவினர், சாரணர்கள், வான் சாரணர்கள் மற்றும் பெற்றோர்கள், நலன் விரும்பிகள், ஊடகவியலாளர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு, வளமான நாடு அழகான வாழ்க்கையினும் நடைமுறைப்படுத்தலூடாக நாங்கள் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தினை இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அழகானதாக மகிழ்ச்சியானதாக அமைகின்ற போது வளமான நாட்டினை கட்டியெழுப்பது என்பது சாத்தியமாகின்றது. ஆகவே அனைவரும் ஒன்றிணைந்து வளமான ஆரோக்கியமான நாட்டினை கட்டியெழுப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எமது நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி மேற்கத்தைய ஏகாதிபத்திய ஆட்சி அதிகாரத்திலிருந்து விடுபட்டு சுதந்திர இலங்கையாக மிளிரத் தொடங்கியது. சுதந்திர இலங்கையினை அடைவதற்காக நமது முன்னோர்கள் பல்வேறு தியாகங்களை புரிந்துள்ளார்கள். அத்தகைய தியாகங்கள் மூலம் பெற்றுக்கொண்ட சுதந்திரத்தினை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து அனுபவிக்கத்தக்க வகையிலே தொடர்ந்து பேணிக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதே இந்த சந்தர்ப்பத்தில் பொருத்தமானது. ஆகவே நாங்கள் அனைவரும் அதனை இன்றைய தினம் உணர்வு பூர்வமாக ஏற்றி இச்சந்தர்ப்பத்திலே உறுதி பூண்டு கொள்ள வேண்டும். இலங்கையை கட்டியெழுப்புவோம் எனும் தொனிப்பொருளில் இவ்வருடம் சுதந்திர தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. டித்வா இயற்கை அனர்த்தத்தினால் பல உயிரிழப்புகளையும் பொருளாதார இழப்புகளையும் எமது நாடு பெருமளவில் சந்தித்துள்ளது.
இயற்கை அனர்த்தத்தினால் உயிர்ந்த உயிரிழந்தவர்களுக்கு எமது இதயபூர்வமான அஞ்சலிகளை இச்சந்தர்ப்பத்தில் நாங்கள் அனைவரும் செலுத்துவோம். இழப்புகளும் அழிவுகளும் எமக்கு புதியவை அல்ல. அந்த இழப்புகளிலிருந்தும் அழிவுகளிலிருந்தும் மீண்டெழுதலை சாத்தியமாக்குவதில் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தற்போதைய நிலையில் இருந்து நாங்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க வேண்டுமாக இருந்தால் சமூக, பொருளாதார, அரசியல் ரீதியாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை சரியானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் மாவட்டத்தின் அபிவிருத்தி நோக்கி நாங்கள் நகர்ந்து செல்ல முடியும். இன்றைய உலகம் பொருளாதார ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக, அறிவு ரீதியாக அதி உச்ச நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. நாம் எமது நிலைப்பாட்டினை உணர்ந்து அதற்கேற்ற வகையில் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதன் மூலம் எங்களுடைய மாவட்டத்தினையும் சர்வதேச ரீதியிலே உயர்ச்சி அடைவதற்கும் சர்வதேச ரீதியாக முன்னேற்றகரமான நாடுகளோடு நாங்கள் இணைந்த வகையிலே அல்லது அதற்கு இணையான வகையிலே நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அதற்கேற்ற வகையிலே இளைய தலைமுறையினரை தயார் தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. எதிர்கால தலைவர்களாகிய இன்றைய இந்த இளைய சந்ததியினரை ஆற்றுப்படுத்தி வழிப்படுத்தி அவர்களை நல்ல முறையிலே எங்களுடைய சமூக, பொருளாதார, அரசியல் சூழ்நிலைகளிலே நல்ல நிலையிலே அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய தலையாய பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவரிடத்தும் இருக்கின்றது. இன, மத, மொழி வேறுபாடுகளை களைந்து சிந்தித்து செயற்பட வேண்டிய நிலையினை காலம் நமக்கு உணர்த்தியுள்ளது. அந்த வகையிலே இன்றைய சுதந்திர தின நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் அல்லது இலங்கை திருநாட்டினுடைய மக்களாகிய நாங்கள் இந்த நிலையினை உணர்ந்தவர்களாக எங்களுடைய நாட்டினை அபிவிருத்தி பாதையிலே இட்டுச் செல்வதற்கு ஏற்ற வகையிலே இளைய தலைமுறையினரை வழிப்படுத்த வேண்டி, நெறிப்படுத்த வேண்டி கடமைப்பாடு உடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டம் சமூக பொருளாதார மேம்பாட்டு நிலையை அடைய வேண்டுமாக இருந்தால் இந்த மாவட்டத்திலே கடமையாற்றுகின்ற அரச உத்தியோகத்தர்களாகிய நாங்களும் இந்த மாவட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களும் ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் அனைத்து விடயங்களையும் உயர்வான நிலைக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரு சாத்தியப்பாட்டு நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைக்கு இருபத்தி எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் கிடைத்த சுதந்திரத்தினை அர்த்தமுள்ளதாக நாங்கள் அனுபவிக்க வேண்டியதாக இருந்தால் எமது மாவட்டத்தினுடைய சமூக, பொருளாதார, அரசியல் நிலைமைகளை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டிய தேவைப்பாடு உடையவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே கல்வி, பொருளாதாரம் உட்பட இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தியிலே அனைவரும் ஒன்றிணைந்து ஆக்கபூர்வமான கருத்துக்களை வெளிப்படுத்துவதன் மூலம் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய எண்ணக்கருவுக்கு அமைவாக அல்லது அரசாங்கத்தினுடைய கொள்கை போக்கிற்கு இணங்க நாங்கள் செயற்படுவோமாக இருந்தால் இந்த செயல்பாட்டினை எங்களுடைய மாவட்டத்தினை மிக உயர்ந்த நிலையிலே இட்டுச் செல்ல முடியும். கடந்த காலங்களிலே ஏற்பட்ட அபிவிருத்தி நடைமுறைகளுக்கு மேலாக இம்மாவட்ட இந்த வருடம் எங்களுடைய மாவட்டத்திலே மேலதிக அபிவிருத்திகளை மேற்கொள்வதன் மூலம் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதன் மூலமும் நாங்கள் ஒரு ஸ்திரத்தன்மையை அடைந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே இன்றைய இந்த சுதந்திர தின நிகழ்வு, இலங்கையினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்விலே நாங்கள் மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மகிழ்ச்சி எங்களுடைய வாழ்க்கையிலே தொடர வேண்டுமாக இருந்தால் இந்த கிடைத்திருக்கின்ற சுதந்திரத்தினை சரியான முறையிலே பயன்படுத்தி எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார மேம்பாடு, அவர்களுடைய பொருளாதார மேம்பாடு, அரசியல் ஸ்திரத்தன்மை உட்பட அனைத்து விடயங்களிலும் நாங்கள் நேரிய சிந்தனை கொண்டவர்களாக செயற்படுவதன் மூலம் எங்களுடைய மாவட்டத்தினை தேசிய ரீதியிலே ஒரு உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்ல முடியும். அதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து இன்றைய இந்த இலங்கையினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்கள் யாவருக்கும் கூறி அன்போடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.